அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் போர் 118வது நாளாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வியக்கத்தக்க செய்தி என்னவென்று சொன்னால், இப்பொழுது மத்திய காசா முழுமையாக யுத்தம் நடக்கிறது. அதை மிகவும் சாதுரியமாக கையாண்டு வருகிறார்கள் போராளிகள் குழுக்கள். இதில் இஸ்ரேல் மீடியா பல தகவல்களை நமக்கு சொல்லுகிறது. இந்த ஒரு வார யுத்தத்தில், அதாவது கான் யூனிஸ் என்ற பெருநாட்டை பிடிப்பதற்கு இஸ்ரேலிய படைகள் துணிந்த பிறகு நாம் இதுவரை எந்த யுத்தத்திலும் இழக்காத அளவுக்கு அதிகமான போர் வீரர்களை இழந்திருக்கிறோம். இதை ஹர்ஸ் என்ற பத்திரிகை சொல்ல, அதை அல் மயாதீன் என்ற பத்திரிகை நமக்கு செய்தியை தருகிறது. அதில் அவர்கள் இன்னொரு செய்தியை மிகவும் வேதனையோடு குறிப்பிடுகிறார்கள். எங்களிடம் ஒரு எலைட் ஃபோர்ஸ் இருந்தது, அதன் பெயர் ஷால்டாக். இந்த ஷால்டாக் உறுப்பினர்களை நாம் பயிற்சி கொடுப்பதற்காக பல வருடங்களை எடுத்துக்கொள்கிறோம், பெருமளவில் பணத்தையும் செலவழிக்கிறோம். இந்த படை மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. சுஜைதா யுத்தத்தின் போது இந்த படை ஏராளமாக அழிக்கப்பட்டு விட்டது. அதன் முக்கிய கமாண்டர் ஒருவரை இழந்தோம், அதை ஈடு செய்ய முடியாதது. இந்த அளவுக்கு சுஜாதா பிளாஸ்ட் என்று தான் அதை குறிப்பிடுகிறார்கள். அதாவது போராளிகளினுடைய சுஜைதாவில் அவர்கள் நடத்திய அந்த யுத்தம் மிகப்பெரியதொரு அதிர்ச்சியை எங்களுக்கு தந்தது. ஏனென்று சொன்னால், நாங்கள் அதில் எங்களுடைய எலைட் ஃபோர்ஸ் முழுவதையும் இழந்தோம். இப்பொழுது எலைட் ஃபோர்ஸ் கான்யூனிஸுக்கு இல்லை என்ற அளவுக்கு ஆகிவிட்டது. 13வது பெட்டாலியன் என்பது நாங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு பல ஆண்டுகள் பயிற்சி கொடுத்து உருவாக்கப்பட்டது. அதை மிச்சமீதி இருப்பதை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் பின்வாங்கினோம். அதனால் காசா யுத்தத்தை நாம் அன்றே இழந்து விட்டோம் என்று குறிப்பிட்டிருக்கிறது. அடுத்தது, இந்த பணமும், அதாவது இந்த ஷடாங் என்ற சிறப்பு படையை உருவாக்குவதற்கு செலவழிக்கப்பட்ட பணமும் நேரமும் வீணானது மட்டுமல்ல, இனி அப்படி ஒரு படையை இப்பொழுது உருவாக்கி கொள்ள முடியாது என்று வருத்தப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தது, இந்த 55th battalion என்பதை இப்பொழுது நேற்று கொஞ்சம் காசாவிலே இருந்து பின்வாங்கினார்கள். இப்பொழுது இன்னும் கொஞ்சம் இன்றைய தினம் அவர்கள் பின்வாங்கி இருக்கிறார்கள். ஆக இந்த எலைட் ஃபோர்ஸும் அடி, 55th பெட்டாலியனும் அடி. அடுத்தால அவங்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய இழப்புகள் மனதில் கொண்டு எந்த அளவுக்கு போயிருக்கிறது நிலைமை என்று சொன்னால், அமெரிக்காவினுடைய 1000 ட்ரூப்ஸை கேட்டிருக்கிறார்கள். அமெரிக்கா இதுவரைக்கும் நாங்கள் காசாவில் கால் வைக்க மாட்டோம் என்று சொல்லி கொண்டிருந்தது. இப்பொழுது அது 1000 படைவீரர்களை தயாரித்து அவர்கள் இந்த காசா பகுதியில் யுத்தம் செய்வார்கள் என்று சொல்லியிருக்கிறது. இந்த செய்தி இன்டர்செப்ட் என்ற பத்திரிகையில் அமெரிக்காவில் வெளிவந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அப்படியானால் காசா பகுதிக்கு உள்ளால் புகுந்த இஸ்ரேலிய படைகள் என்ன ஆனது என்ற ஒரு பெரிய கேள்வி எழுகிறது. அப்போ நேற்று முந்தா நாளெல்லாம் சந்தடி இல்லாமல் அவர்கள் நிறைய படை வீரர்களை பின்வாங்கினார்கள். நாம் ஒவ்வொன்றையும் முறையாகவே பதிவிட்டோம். ஆனால் அவர்கள் நாங்கள் படைப்பிரிவை பின்வாங்குகிறோம் என்று பகிரங்கமாக எதையும் அறிவிக்காமல் சைலண்டாக வெளியில் வந்தாங்க. இப்போ தான் தெரியுது அதனுடைய கோரமுகம் அமெரிக்காவிலிருந்தே ஆட்களை தெரிவிக்க வேண்டிய நிலைக்கு ஆளாகி இருக்கிறது. ஏற்கனவே ஆயுத பிச்சை கேட்டுக்கொண்டு இருக்கிறது என்பதை நாம் பல பதிவுகளிலும் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். இப்போ என்னென்னா, அமெரிக்காவில் இருந்து படை வந்தால் வரக்கூடிய அளவுக்கு கேவலமாக இஸ்ரேலிய படை தோற்றிக்கு, இன்னொன்று அமெரிக்கா என்ன விலை தந்தும் இஸ்ரேலை அங்கே வாழ வைத்தாக வேண்டும், இஸ்ரேல் என்ற நாடு அழிக்கப்பட்டு விடக்கூடாது, அந்த சண்டையில் நாம் நேரடியாக இறங்க வேண்டியது வந்தாலும் கவலை இல்லை என்று சொல்லியிருக்கிறது. இதில் நாம் இன்னொன்றையும் கவனிக்க வேண்டும். இந்த அக்டோபர் 7 அன்று போராளிகள் குழுக்கள் காசா பகுதியின் வளாகத்தை கைப்பற்றிய போது அமெரிக்கா உடனேயே ஒரு 2000 பேரை தயார் செய்து அனுப்பியது. எங்கே? இஸ்ரேலுக்கு அல்ல. இந்த அரபு நாடுகளிலெல்லாம் தங்களுடைய பேஸ் என்று சொல்லக்கூடிய தளத்தை பலப்படுத்திக் கொள்வதற்காக அனுப்பியது. அப்போ இது காசாவோடு நிற்காது, இது இஸ்ரேலை அழிப்பதோடு நிற்காது. அதற்கு பிறகு இதில் கல்ஃப் கண்ட்ரிஸும் ஈடுபடலாம் என்ற எண்ணத்தில் தான் அது இந்த வேலையை செய்திருக்கிறது. ஆகவே வளைகுடாவில் தன்னுடைய படைகளை அதிகமாக செலுத்தி தன்னுடைய தளங்களை அதிகப்படுத்தி இருக்கிறது அமெரிக்கா. இப்போ நம்ம அமெரிக்காவினுடைய தகுடு தத்தங்களை நிறைய புரிஞ்சுக்கலாம். ஒரு பக்கம் ஹியூமானிட்டேரியன் இதையெல்லாம் தத்துவங்களை பேசுவது, அதான் மனிதாபிமான தத்துவங்களை பேசுகிறது, மனித உரிமைகளை பற்றி பேசுவது, குழந்தை உரிமைகளை பற்றி பேசுவது, பெண்கள் உரிமைகளை பற்றி பேசுவது. இன்னொரு பக்கம் இன்று காசாவில் 27,000 பேர் இறப்பதற்கு காரணமாக இருந்தது இந்த அமெரிக்கா தான். எத்தனையோ எழுத்தாளர்கள் சொன்னார்கள், ஒரு நாள் அமெரிக்கா தன்னுடைய உதவியை பின்வாங்கிவிட்டால் அடுத்த நாளே இஸ்ரேல் என்பது முற்றாக அழிக்கப்பட்டுவிடும், அதுதான் யதார்த்தம் என்று சொன்னார்கள். அதை இப்பொழுது ஊர்ஜிதம் செய்வது போல இஸ்ரேல் ஓடிவிட்டது, ஆனால் அமெரிக்கா அந்த இடத்துக்கு வருகிறது என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய ஒரு வஞ்சகத்தை தன்னுடைய மனதில் வைத்திருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதனிடையே நம்மளுடைய போராளிகள் குழு ஒரு D9 military வேற இதை கைப்பற்றி இருக்கிறார்கள். 4 மெர்வாக் என்ற டேங்குகளை அழித்திருக்கிறார்கள். Al Buruj, Al Azaria, Al Samim, Al Sabra, Tel al Hawa இவ்வளவு இடத்தையும் அவர்கள் யுத்தம் நடத்தி இஸ்ரேலிய படைகளை அழித்திருக்கிறார்கள். ஒரு 4 ஃபார்ட்டிஃபிகேஷன் ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய படை வீரர்கள் போய் தங்கக்கூடிய இடத்தை அழித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் 30 இஸ்ரேலிய படை வீரர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் நேற்று மட்டும் ஒரு 120 இந்த ஃபார்ட்டிஃபிகேஷன் ஹவுஸில் அடித்ததிலேயே அவர்கள் ஃபார்ட்டிஃபிகேஷனாக பாதுகாக்கப்பட்ட ஏரியான்னு எடுத்துக்கலாம். அதை அவங்க அடித்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. அடுத்து அதே போல் ஆம்புஷ் நிறைய பண்ணியிருக்காங்க. இப்போ இஸ்ரேல் பயங்கரமாக திணறுவதால் தான் சீஸ்ஃபயருக்கு ஓடுது. நேற்றே நான் சொன்னேன், இந்த இஸ்ரேலுக்கு ஒரு உதவியை உலக நாடுகள்லாம் செய்யும். அது தோற்று போகும்போதெல்லாம் ஓடி வந்து சமாதானம் பேசி அதை காப்பாற்றும். இப்பொழுது நடக்கின்ற ஒப்பந்தத்துக்கு கூட பாரிஸ் டாக்குமெண்ட்டுன்னு தான் பேர். ஏன்னா பாரிஸ் இதுவரைக்கும் இஸ்ரேலுக்கு உதவி செய்தது, இப்போ முடியாமல் போகவே அவங்க வந்து சீஸ்ஃபயரை நெகோசியேட் பண்ணாங்க. அந்த போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் ஒத்துக்கிட்டு தான், அதான் இப்போ முக்கியம். இது வரைக்கும் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், நெத்தன்யாகுவுக்கு பல முகம், இதுவரைக்கும் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் என்று சொல்லி கொண்டிருந்த நெத்தன்யாகு இப்பொழுது ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஹமாஸ் தான் ஒரு பெரிய கோரிக்கையை வைக்குது. அதுலேயும் ஒரு முக்கியமான தகவல் இருக்குது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது இஸ்ரேலுடைய சிறையில் ஒருவர் 5200 வருடம் தண்டனை வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பேர் அப்துல்லா பர்கோத். இவர் இந்த எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸில் இன்ஜினியர். இவர் தான் நிறைய போராளி குழுக்கு குண்டுகளை செய்து கொடுக்கிறார் என்ற அலிகேஷனில் அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கு. அரெஸ்ட் பண்ணி 67 லைஃப் டைம், அதாவது ஆயுள் தண்டனை கொடுத்திருக்கிறது. இந்த 67 ஆயுள் தண்டனையும் இதர தண்டனைகளையும் சேர்க்கும்போது 5200 years வருது. ஒரு மனுஷன் எத்தனை வருஷம் இருப்பான்னு இந்த முட்டாள்களுக்கு தெரியாது போல தெரியுது. அதில் அவர் சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட் என்று சொல்லக்கூடிய தனிமை சிறை, அன்றைக்கி 5 நாள் 10 நாள்லாம் சிறையில் இந்த தனிமை சிறையில் இருந்தவங்க 5000 பக்கம் 6000 பக்கத்துக்கு புத்தகம் எழுதுனாங்க தனிமை சிறைன்னு. இவர் இந்த தனிமை சிறையில் மட்டும் 20 வருடத்தை கழித்திருக்கிறார். இப்போ இஸ்ரேலு ஹமாஸ் போராளிகள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், நமக்கு விடுதலை செய்யக்கூடிய முதல் ஆளாக இவர் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. 2011 இதே மாதிரி அவருடைய பேரை முன் வச்சது. 2011 இஸ்ரேல் தோற்று ஓடும்போது இதே மாதிரி போர் ஒப்பந்தத்துக்கு வந்த நேரத்தில் அது என்ன செய்தது என்று சொன்னால், ஒரு பிரிஸ்னர் எக்ஸ்சேஞ்ச், அங்கே பெயில் கிடையாது. இந்த மாதிரி தான் தாக்குதலை நடத்தி இஸ்ரேலை பணியை வச்சு எங்கள் போர்க்கைதி எங்கள் கைதிகளை விடுங்கள்னு சொல்கிறது தான் அங்கே பெயில். அப்போ அதில் 2011 இதே அப்துல்லா பர்கோட்டை, இதே உலகம் முழுவதும் இருக்க முஸ்லீம்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், இதே அப்துல்லா பர்கோட்டை 5200 வருஷம் தண்டனை தந்திருக்கான் உனக்கு, நீ வெளியில் வந்துரு, முதல் ஆளாக விட சொல்லுதில் உன்னை விட சொல்கிறேன்னு போராளிகள் குழுக்கள் சொல்லும்போது அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் யஹியா சின்வரை முதல்ல வெளியில் எடுங்க, என்னை விட அவர் தான் இப்போ ஒருத்துன்றிருக்கார். அந்த யஹியா சின்வர் தான் இப்போ இந்த ஹமாஸ் தலைமைக்கு ஹமாஸுக்கு தலைமையேற்று இந்த போரை நடத்தி கொண்டு இருக்கிறார். அவரை நாங்கள் கான்யூனிஸில் அழிச்சிருவோம், உலகத்தில் எங்கே இருந்தாலும் அழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தானோ, அது எதுவுமே நடக்கலை. இப்போ யஹியா சின்வார் தலைமையில் நடக்கக்கூடிய யுத்தத்தில் இந்த அப்துல்லா பர்கோட் என்பவரை முதல் பேராக வைத்திருக்கிறார்கள். இப்போ இஸ்ரேலுக்கு பெரிய தயக்கம்தான், இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் சீஸ் வேறு முதல்ல ஒத்துக்கிட்டு இருக்கே. ஆனால் ஹமாஸு நாங்கள் இதை முழுசாக படித்து பார்த்துக்கிட்டு மற்ற போராளி குழுக்கள்கிட்டையும் கேட்டுக்கிட்டு தான் சம்மதம் தருவோம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கடையில் இஸ்ரேலி மீடியாவில் என்ன பரப்பிட்டானோன்னா, நாளைக்கு சாட்டர்டே போர் நிறுத்தம் வருது, அதில் நம்ம அழைத்து செல்லப்பட்டவர்கள் அவங்கள நான் பிணை கைதின்னு சொல்வதில்லை, ஹாஸ்டேஜஸ்ன்னு சொல்வது பிணை கைதி, அழைத்து செல்லப்பட்டவர்களை மீண்டும் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்வோம்னு சொல்லிகிட்டு இருக்கான். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், இஸ்ரேல் இதுவரைக்கும் ஒத்துக்கொள்ள முடியாத நிபந்தனைகள் எல்லாம் ஒத்துக்கொண்டு இருக்கிறது. அப்போ என்ன அர்த்தம்? போரில் பயங்கரமாக தோற்றுருக்காங்கிறதுக்கு இது ரெண்டாவது எவிடன்ஸ். அமெரிக்காவிலிருந்தே படையை வர வைக்கணுங்கிற அளவுக்கு நிலைமை மோசமாக போயிருக்கு. இன்னும் அடுத்தால நம்ம ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை பற்றி ஹெர்ஸ் என்ற ஹீப்ரு மொழி பத்திரிகை ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. அதில் அவர்கள் 427 வீடுகளை, குடியிருப்புகளை நாசமாக்கி இருக்கிறார்கள். நான் 110ன்னு சொன்னேன், அதெல்லாம் தாண்டி போச்சு. இப்போ இஸ்ரேலே ஒத்துக்கிடக்கூடிய அளவில் 427 குடியிருப்புகளை அவர்கள் அழித்திருக்கிறார்கள். அதில் நேற்றும் முந்தா நாளுமா ஹெர்மோன் மவுண்ட் என்பதை, இதுக்கு முன்னாடி மெரோன் என்ற ஒரு மவுண்டில் இருந்த அந்த மலைக்குன்றில் இருந்த அந்த இஸ்ரேலிய தளவாடங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கினார்கள். அதில் இருந்துக்கிட்டு தான் அவன் அந்த பூமியை உத்து பார்க்கறது, மலைக்கு மேலே இருந்துக்கிட்டு எங்கே தாக்கணுமோ அங்கே தாக்கிட்டு இருந்தான். அதை கம்ப்ளீட்டாக அடிச்சுட்டாங்க. அவனோட ஸ்பைவிங்க இதெல்லாம் கம்ப்ளீட்டாக அடிச்சுட்டாங்க. இப்போ இந்த மவுண்ட் ஹொரோனில் அவனுக்கு கொஞ்சம் அந்த மலையில் வச்சுருந்ததையும் அடிச்சுட்டாங்க. அடுத்தால இன்று ஷீஃபா ஃபார்மில் காலையில் இருந்த அவனுடைய தளங்களை அழித்திருக்கிறார்கள். இப்போ அவங்க எத்தனை மணிக்கு மணிக்கு கணக்கு போடுவாங்க, ஈஸ்டர்ன் செக்டார் வெஸ்டர்ன் செக்டார்னு பிரித்து தான் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்து. அதையெல்லாம் நம்ம சொன்னால் ஒரு பெரிய பட்டியலாக போயிடும். அதில் முக்கியமான தாக்குதல்களை மட்டும் நான் உங்களுக்கு சொன்னேன். இனி ஹிஸ்புல்லா ஃப்ராண்டு தான் நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்க போகுது. நம்ம ஏற்கனவே இஸ்ரேலுடைய பல பகுதிகளை இழந்து விட்டோம் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் பேசுகிறது. இதெல்லாம் நம்ம வந்து போராளிகள் குழுமத்துக்கு சாதகமாக போடக்கூடியவங்கள்ட்ட இருந்து தகவல் எடுக்கலை. அது அத்தனையுமே ஹீப்ரு மொழி கன்ஃபார்ம் பண்ண ஹீப்ரு மொழியில் வந்ததை அல் மயாதீன் என்பது டிரான்ஸ்லேட் பண்ணி போடுது. அதில் இருந்து அந்த தகவலை எடுத்தோம். அடுத்தால ஈராக்கிலிருந்து ஒரு தாக்குதல் இஸ்ரேல் மீது நடந்திருக்கு. அதில் ஹைஃபா இது ஒரு துறைமுக பகுதி, அதே சமயத்தில் இது ஒரு ரிசார்ட், இது ஒரு உல்லாச பயணம் வரக்கூடிய பகுதி. இதை தொடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை கேலண்ட் சொல்லியிருந்தான் இடையில, இந்த ஹைஃபா பகுதியை வந்து நம்ம லெபனானே கையில் கொடுத்துடலாம், அல்லது போராளிகள் கையில் கொடுத்துடலாம். அங்கே நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நம்மளுடைய கட்டுமானங்கள் எல்லாமே அழிக்கப்பட்டு விட்டது. நாம் அங்கே அதை கையில் வைத்திருப்பதில் அர்த்தமில்லை என்று விரக்தி அடைந்து பேசுகின்ற அளவுக்கு அது போயிருந்தது. இனிமே ஹவுத்திஸ் தங்க போய் இது வரைக்கும் 7 நாளில் அவங்க ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. 7 நாளில் 25 அமெரிக்கன் டஸ்ட்ராயரை தாக்கியிருக்கோம். அமெரிக்கா என்ன வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்குது, நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம்னு. ஆனால் இவன் தாக்கிக்கிட்டே இருக்கான். இப்போ ரெட் சீன்னு சொல்லக்கூடிய செங்கடலில் கப்பல் போக்குவரத்து ஏகதேசம் நின்று போன மாதிரி ஆயிட்டு 30% இருந்தது, அதுக்கு கீழேயும் ஆகிப்போச்சுது. இருந்தாலும் அவங்க அதை பற்றி கவலைப்படல. நேற்று அமெரிக்காவினுடைய KOI என்ற ஒரு பெரிய கார்கோ ஷிப்பை அடிச்சிருக்காங்க. அதுக்கு எஸ்கார்ட் பண்ணிட்டு போன டஸ்ட்ராயர் என்ற அமெரிக்காவுடைய இன்னொரு கப்பலையும் தாக்கி இருக்கிறார்கள். 5 இடங்களில் ஹவுத்தீஸுக்கு மேலே தாக்குதலை நடத்தியிருக்கிறது அமெரிக்கா. நாங்கள் வந்து சில ட்ரோன்ஸை தாக்க வந்த சில ட்ரோன்ஸையும் நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணோன்னு சொல்லியிருக்கோம். அதே போல் யூகேனுடைய ஒரு கப்பல் கடலில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷன் நடந்திருக்கு. அதையும் ஹவுத்தீஸ் தான் செய்தாங்க அப்படின்னு யூகே சொல்லுது. ஆனால் ஹவுத்தீஸ் இதுவரைக்கும் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. அடுத்தது மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்று சொன்னால், இவன் சீஸ்ஃபயரை ஒத்துக்கிட்டு இருக்கிறான். யார்? நெத்தன்யாகு. ஏனென்று சொன்னால் நேற்று இஸ்ரேலுடைய சுப்ரீம் கோர்ட்டில் அவன் மீது ஒரு வழக்கை இஸ்ரேலிய 7 பழைய தளபதிகள் தொடுத்திருக்கிறார்கள். அதில் 2 விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இவன் ஏற்கனவே நெத்தன்யாகு ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்டவன், அவன் ஒரு குற்றவாளி, இந்த நாட்டை பிரைம் மினிஸ்டராக இருந்து நடத்துவது சரியல்ல, அது வந்து நம்ம நாட்டை அழித்து கொண்டு இருக்கிறதுங்கிறது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட்டு, இப்போ நடக்கக்கூடிய இந்த யுத்தம் அவன் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கும் தான் எவ்வளவு நாள் அதிகமாக பதவியில் இருக்க முடியும் என்பதற்காகவும் நடத்தப்படுகின்ற யுத்தம். ஆகவே அவனை பிடித்து நெத்தன்யாகுவை உடனேயே சிறைப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் கன்விக்ஷன் இது ஒன்று இருக்கு, ஒரு ஆர்டர் இருக்கு என்று ஒரு இதை பதிவு செய்து இருக்கிறார்கள். இப்படி இந்த யுத்தம் பல்வேறு திசையிலும் போராளிகள் உடைய வலுவை வெளிப்படுத்துவதாகவும், இஸ்ரேல் ஒரே அடியாக சரணடைந்து அமெரிக்காவிடம் படை கேட்கிற அளவுக்கு போயிருக்கிறது என்பதையும் வெளிப்படுத்துகிறது. இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அடுத்தடுத்து வருகின்ற தகவலை கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.